தூங்கியாச்சோ? இல்லையே, இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து இருந்தேன். கொஞ்சம் பேக் பெயின் ஆயிருச்சு, அதிகமா வலிக்க ஆரம்பிச்சிட்டு, குறுக்கு முதுகுலாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு. அந்த அன்னைக்குல தான் போட்டோ வச்சுட்டு ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். சாப்பிட்டேன். ஓகே, லைவ்ல தான் உட்கார்ந்துருந்தேன் தம்பி. பிரதர் நம்ம நீதான் காயப்படவா தூங்கிட்டா. இது கூட பண்ண மாட்டியோ? அந்த அந்த கொடியை போடாத, அது அவுட்டு. ரெண்டு பக்கமுமே அவுத்துட்டேன்னா கொஞ்சம் அந்த பக்கம் கொசு வராம இந்த கொடியில இருக்கும். அங்க இருந்து இங்க வராத கொசு. நான் சாப்பிட்டேன். சரி சரி, ஓகே. உங்க பெட் நேம்ஸ் என்ன தம்பி? பிரதர், ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்காவது கேட்கணும்னு சொல்லிட்டேன். தம்பின்னு உடனே எங்க பெட் எந்திரிச்சிருச்சு. பெட்டோட நேம்ஸ்ல ஒருத்தன் பேரு டல்கோம். நீதான் நீதான்டா தங்கம், நீதான். உன்னையதான் கூப்பிடுறத நினைச்சிட்டியோ? பட்டு குட்டி, நீ தூங்குடா தூங்குடா சொல்ல, உன்னைய எழுப்பல அம்மா. ஒருத்தன் பேரு டல்கோம், கோல்டன் கலர் அவன், தங்க குட்டி அவன். ஏன் அம்மா உடனே கையை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அம்மா எல்லாம் தூங்கு தூங்கு நீ. இல்ல டல்கோ இல்ல டல்கோம், DULGOM, டல்கோம். இம் இம் லாஸ்ட்ல. இன்னொரு பிளாக்கி இருக்கால, கோ எம் எம் வரும் லாஸ்ட்ல. எஸ் கரெக்ட், இந்த ஸ்பெல்லிங் கரெக்ட். டல்கோம். ஒன்ன தாண்டா ஒன்ன தாண்டா தங்கப்புல சொன்னேன். சரிம்மா நீ படுத்துக்கோமா, வாழாட்டினது போதும். தூங்கிட்டு கிடக்க பையன் ஏமலே எந்திரிக்க. தங்க குட்டி, தங்க புள்ளே, தங்க புள்ளே, நீ தூங்கு நீ தூங்கு. தாலாட்டு பாட்டு படிக்கவா அம்மா? வேணாம் போ. அப்படின்னா நிலா கரடின்னு அர்த்தம் ஜாப்பனீஸ்ல. ஜாப்பனீஸ் வேர்ட்ஸ்ல நிலா கரடி அப்படின்னு அர்த்தம்.
ஓ! Okay, okay. ஆமா. பாக்கோ அப்டின்னா? பாக்கோ இல்ல, எந்திரிச்சு வாலாட்ட ஆரம்பிச்சுட்டான். உடனே கால ஒத்த கால தூக்கிக்குவான் தட்டி குடுக்கணுன்னுட்டு. இன்னொருத்தி பேரு வந்து புளோரா. இன்னொருத்தி கருவாச்சி பேரு தான் புளோரா. அந்த ஒரு குட்டி பொண்ணு இருக்கா பாருங்க, அவ பேர் தான் புளோரா. ஒன்னதான் ஒன்னதாம்மா. புளோராவ ஒன்னிய இல்லம்மா. என்ன அம்மாவ அப்படி பாக்குற? புளோரா, ஆமா. டல்கோம் அண்ட் புளோரா. ஆ, கரெக்ட்டு. நல்லா இருக்கா பேரு? பிரதர், பேரு நல்லா இருக்கா? ம், ம், நல்லா இருக்கு. Okay, thank you, thank you.